எழும்புங்கள். ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேட்கணும். மோசேக்கு வயசு எண்பது, நாற்பது வயசுல வந்திருந்தா கூட ஓகே. அதாவது இப்ப மோசேக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, ஏஜும் இல்லை, அடுத்து பலன் இல்லை, எல்லாமே ஜீரோ ரேஞ்ச், ஜீரோ கூட இல்லை, மைனஸ். மைனஸ். ஒரு நம்பிக்கை எதுவுமே கிடையாது. ஆனா ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு சொன்னார், மோசே நீ போகும்போது தேவனுடைய கோலை எடுத்துக்கொண்டு போ, எடுத்துட்டு போ. ஆண்டவர் வழி நடத்துவார், ஆண்டவருடைய கைடன்ஸ். அதே போலதான் கிதியோன். எனக்கு அதுல ஒரு வார்த்தை ரொம்ப என் மனதை மிகவும் தொட்ட வார்த்தை. கிதியோன் கூட எத்தனை பேர் போனாங்க சொல்லுங்க? கொஞ்சம் சத்தமா சொல்லலாம். போனாங்க. சத்துருக்கள் எப்படி இருந்தாங்களா? கரெக்டா அடிக்கிறீங்க. வெட்டு கிளிகளை போல. ஏழாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்துல, மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்திய புத்திரரும் வெட்டு கிளிகளை போல திரளாய் பள்ளத்தாக்கில் படுத்து கிடந்தார்கள். அவர்களுடைய ஒட்டகங்களுக்கு கணக்கில்லை, கடற்கரை மணலை போல திரளாயிருந்தார்கள். கிதியோனே, நீ எழும்ப லேட்டாக லேட்டாக சத்ரு எவ்வளவு வளர்றான் பாரு. ஆமா ஆண்டவரே, இப்ப நான் எழும்பிட்டேன் ஆண்டவரே, பரவாயில்ல, ஒண்ணு இல்லாத எனக்கு முன்னூறு கொடுத்திருக்கிறீங்களேன்னு பார்த்தா சத்ரு எப்படி இருக்கிறானா? வெட்டு கிளிகளை போல படுத்திருக்கிறோம். சத்ரு இப்படி சுகமா இருக்கிறது காரணமே என்ன? நம்ம எழும்பல. ஆமா, உங்க குடும்பத்துல இனி இந்த கொம்பு இருக்கணுமா வேண்டாமா? வேண்டாம், நீங்க எழும்பணும், கர்த்தருக்காக எழும்பணும். இந்த கிதியோன் செய்த ஒரு செயலை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். என்ன தெரியுமா ஆண்டவர் சொல்றாரு கிதியோன்ட பேசும்போது, கிதியோனே இருபத்தி ஆறு இருபத்தைந்து, நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் ஏழு வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றார். இருபத்தி ஏழாவது வசனத்தை கவனியுங்கள். அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் பத்து பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். கர்த்தர் தனக்கு, அடுத்த வார்த்தை பாருங்கள். அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மனுஷருக்கும் பயப்பட்டபடியினால் அதை பகலிலே செய்யாமல். அவனுக்கு பயம் இருக்கு, ஆனாலும் செஞ்சுட்டான். நம்ம பயந்து என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? செய்ய மாட்டேங்கிறோம். குடும்பத்துக்கு பயந்து, சொசைட்டிக்கு பயந்து கர்த்தர் சொன்னதை செய்யாம இருக்கிறோம். இவனுக்கு குடும்ப பயம் இருக்கு, சொசைட்டி பயம் இருக்கு, இருந்தாலும் செஞ்சுட்டான். செய்யணும்னு ஆசை இருக்கு, ஆனா பயம் செய்ய விடல. இவருக்கு பயம் இல்லாம இல்ல, ஆண்டவர் சொல்லிட்டார் பராக்கிரமசாலி. நம்ம யார் நமக்கு தானே தெரியும். ஆமே, அந்த சத்தத்திலே கிதியோன் நெஞ்சு கொஞ்சம் மெதுவா சொல்லக்கூடாதா? ஏன் உன்ன பராக்கிரமசாலி தான் சொன்னேன், நீங்க சொல்லி முடிக்கக்குள்ள நான் அட்டாக் வந்துடும், கொஞ்சம் மெதுவா சொல்லக்கூடாதா? ஆமே, நமக்கு அவனுக்கு பயம் இருக்கு, ஆனாலும் இங்கதான் ஒரு விஷயம். குடும்பத்தை குறித்து பயம் இருக்கா? இருக்கு. சொசைட்டி பயம் இருக்கு. அதை விட கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கு. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும், கிருபை சூழ்ந்து கொள்ளும். நிறைய பயந்து செய்யாம நமக்கு தெரியுது இதை செய்யக்கூடாது, ஆனா பயந்து சிலதை செய்யறோம். இது தெரியுது இது செய்யணும்னு, ஆனா பயந்து செய்யாம இருக்கிறோம். ஆமே, இப்படி எல்லாருக்கும் பயந்து கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை செய்யாம இருக்கிறது வரைக்கும் சத்துரு எப்படி படுத்திருப்பான் தெரியுமா? வெட்டுக்கிளிய போல அப்படி அவன் ஜாலியா தூங்குவான். நீ வந்து தூங்காம ஒவ்வொருத்தரா என்ன சொப்பனம் கண்டாங்க, என்ன சொப்பனம் கண்டாங்க, நீ கண்ட சொப்பனம் என்ன, நீ கண்ட சொப்பனம் என்ன, ஒவ்வொருத்தட்டியா போய் சொப்பனம் அர்த்தம் கேட்டுட்டு இருக்கிறது. எனக்கு செல்லது ஐயோ இதை நான் செஞ்சா அவங்க என்ன என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன எப்படி பேசுவாங்க. இன்னைக்குள்ள ரேமா இந்த சத்தத்தை உங்க காதுல கேட்க வச்சிருக்கிறார். ஆமே, போன மீட்டிங் அட்டன் பண்ண எல்லாரும் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணாங்களா? தெரியாது, தெரியாது. ரெகுலரா ஃபாஸ்டிங் பிரேயர் அட்டன் பண்றவங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா வாரம் அட்டன் பண்ண முடியுமா? இல்ல. இன்னைக்கு கர்த்தர் அதற்கான அனுகூலத்தை தந்திருக்கிறார். இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆன்லைன்ல பார்க்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சத்தத்தை கேட்க வச்சுட்டாரா? உங்க குடும்பத்தில் எழும்பி இருக்கிற கொம்புகளை வீழ்த்துகிற தொழிலாளி நீங்க தான். நீ எழும்பிதான் ஆகணும். சொல்லும் அடியேன் கேட்கிற, அதான் தொழிலாளி, அதுதான் வேலைக்காரன். வேலைக்காரனால யாரு? சொல்லும் அடியேன். நீங்க எழும்புங்க. ஆமா, உங்க குடும்பம் களி கூறும், உங்க குடும்பம் களி கூறும். அவர் உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டேன். பட்டணம் களி கூறும். சில காரியம் பயப்படுறோம் செய்யணும், ஆண்டவர் என்கிட்ட இப்படி சொல்ல சொன்னாரு செய்யணும், ஆனா சொசைட்டி.
நீங்க கோவிட் வந்து இழுத்துட்டு இருக்கும்போது எங்க வந்துச்சு சொசைட்டி? யார் வந்தா சொசைட்டி? சொசைட்டி உங்களுக்கு மாலை வேற ஆர்டர் போட்டாங்க தெரியுமா? தெரியாது. கல்ற மேட்டர் வர பேசி நடந்து தெரியாது. ஆனா பார்க்கும்போது உங்களுக்காக நாங்க எப்படி ஜெபம் பண்ணோம் தெரியுமா? நாலாவது நாள் சாப்பாடு வர பிளான் போட்டாங்க, உங்களுக்கு தெரியாது. பயந்து கிதியோனுக்கு பயம் இருந்துச்சுங்க. அவன் பயப்படுறவன். பயந்ததுனாலதான் மீதியான வர்றதுக்கு முன்னாடியே அதை கொஞ்சமாவது நம்ம பாதுகாக்கணும்னு ரொம்ப பயம் இருந்துச்சு. ஆனா அப்பா சொல்லிட்டார்ல, பகல்ல செய்யல பயம், ஆனாலும் செய்யாம இருக்குல்ல. பயம் இருக்கு, ஆனா எல்லாத்துக்கும் மேல ஆமென். கிதியோனை எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? கிதியோனே பயமும் இருக்கு, ஆனாலும் எப்படி செஞ்சீங்க? எப்படி செஞ்சேன்னு சொல்லவா? ஆமா, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல அவர் எனக்கு தம்மை வெளிப்படுத்தினார். நான் கேட்டதெல்லாம் அவரை யாராவது பார்த்தா ஆளு அவுட். ஆனா கர்த்தர் என்னை சாகாமல் காத்திருக்கிறார். ஆமா, இன்னைக்கு நிறைய காரியம் பயந்து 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 செய்யாம இருக்கிறீங்க. நீங்க இப்படி செய்யாம இருக்கிறது வரைக்கும் சத்துரு வெட்டுக்கிளிய போல பரம்பி இருப்போம். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்க. நீங்க எக்காலம் ஊதும் போது கர்த்தருடைய சேனை உங்க பக்கத்துல வரும். எனக்கு எத்தனை பேர் அந்த கோலோடு, அந்த பட்டயத்தோடு, அந்த சால்வையோடு கண்களை மூடி ஒரு ஐந்து நிமிடம் டைம் ஆயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஆமென். ஒரு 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 சின்ன அறிவிப்பு. மீட்டிங் முடிஞ்சு கண்டிப்பா ஜெபிக்கணும்னு இருக்கிறவங்க மட்டும் ஃப்ரெண்ட்ல வாங்க, முடிச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். அதை தொடர்ந்து ஈவினிங் தூத்துக்குடி போகணும். எனவே கண்டிப்பா ஜெபிக்கணும்னு இருக்கிறவங்க மட்டும் ஃப்ரெண்ட்ல வாங்க. ஓகே, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி விட்டுறேன். God bless. இப்போ எழுப்பி நிற்கலாமா? இனி நீங்க இதை இப்ப நான் சொன்னதை மனசுல வைக்காம செய்தியை மனசுல வச்சு, இவர் இது முடிச்சு எங்க போறாரு, இதெல்லாம் எழுதி நின்று, ஆண்டவரே என்னதான்ப்பா நீங்க இப்படி பார்க்க விரும்புறீங்க? எத்தனை பேர் இந்த கால வேளையில இன்னைக்கு கர்த்தர் என் கூட தான் பேசினார். ஆமென். நம்புறீங்களா? நீங்க எழும்பிதான் ஆகணும். ஆமென். மோசே சொன்னா எனக்கு முடியாதுப்பா, நான் திக்கு வாய்ப்பா. மோசே நீ வந்துதான் ஆகணும். டிலே ஆகுது மோசே, உன்னால டிலே ஆயிட்டு இருக்கு மோசே, உன்னால அந்த குடும்பம் சஃபர் பண்றாங்க ரொம்ப. நானூறு வருஷத்துல முடிய வேண்டியது நானூத்தி முப்பது வருஷம் வரை இழுத்துட்டே போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே ஒரு டெலிவரன்ஸ் கிடைச்சிருக்கும், இழுத்துட்டே போகுது. ஆமா, நீ எழும்பிட்டேன்னா அந்த கொம்பு விழுந்துரும். ஒரு ஒரு கண்களை மூடி கர்த்தர் என்ன அப்படி பார்க்க விரும்புகிறார்? அது இன்னைக்கு கர்த்தர் என் கூட பேசி இருக்கிறார். அப்படி சொல்றவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்து.
அவர் இடது கரத்தை இதுல வச்சு நீங்களே ஆரோனை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? மோசே, நீயே ஆரோனை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் நான் எப்படி? நான் ஒன்னே அல்லவா? யாராவது வரமாட்டாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிற. ஆண்டவர் சொல்ற, நீ எழும்ப மாட்டியான்னு பார்த்துட்டு இருக்கிற. நீ எழும்பி மட்டும் பாரு, உன்னை கொண்டு. ஆண்டவர் என்ன பூச்சி ஆண்டவரே, அதான் நான் சொல்றேன்ல, நான் உன் வலது கரத்தை பிடிச்சிருக்கிறேன்னு, நான் உன் கையை பிடிச்சிருக்கிறேன்னு சொல்றேன்ல. ஆண்டவரே உம் சித்தம் செய்ய. ஹல்லேலூயா. ஆளுகை செய்யும், ஆளுகை செய்யும். ஒரு ஆளோரமா அந்த சாங், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க. Thank you Holy Spirit. Glory. ஓ ரியாலாதரமாஷந்தரலரே. நான்
நான் ஒருவன் மாத்திரம்
மீந்திருக்க,
பாகால் இடுவே.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க. ஆமென்.
நான் ஜெபிக்க ஜெபிக்க தலை அசைப்பா.
ஜெபிக்க ஜெபிக்கது.
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா.
ஆமென். குளோரி. நெருப்பாய் இறங்கிடுவார், நெருப்பாய் இறங்கிடுவார்.
தெய்வம்
ஆவியே. Glory, glory, glory. ஆமென். ஆவியே அசைவாடும், அனலாக்கும் அக்கினி. ஆமென். அசைவாடும். ஒரு விஷயம் கூட சொல்லுங்க, நான் ஒருவன் மாத்திரம், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க எதிர்த்திடுவே. குளோரி.
நான்
ஜெபிக்க ஜெபிக்க அவ தலை அசைப்பா.
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார்.
எஸ், இது நடக்கும், இது நடக்கும்.
நெருப்பாயிரங்கிடுவார்
நீ போய் நிற்கும் போது இது நடக்கும்.
பாயிரங்கி
உன் வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துவார். உன் ஜெபம் கேட்கப்படும். சத்துரு உன்னை அழிக்க நினைத்திருக்கிறார். உன்னை கொண்டு சத்துருவை, சத்துருவின் கொம்பை கர்த்தர் விழ பண்ணுவார்.
அசைவாடு அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே,
ஆமென், ஆமென். அசைவாடோ.
அனலாக்கும் அக்கினி ஜுவாலை.
எலியாவின் தேவனே, எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரமே.
அவர்
ஆமென்.
எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரம்.
ஹல்லேலூயா. அசைவாடோ, அசைவாடோ. Glory. ஒரு விஷயம் கூட அறிக்கை பண்ணுங்க, நான் ஒருவன் மாத்திரம், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க.